அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசாவின் சுகாதார கட்டமைப்பை முற்றுமுழுதாக ஸ்தம்பிக்க செய்யும் அளவுக்கு மோசமான நடவடிக்கைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்திருக்கின்றார்கள். அடுத்து கிஸ்புல்லாவுடனான தாக்குதலில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவிலிருந்து சற்று பின்னகர்ந்திருக்கின்றார்கள். அதேபோல ஈரான் மிக கடுமையான எச்சரிக்கையை மீண்டும் இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மேற்கு கரையில் இதுவரை பாலஸ்தீனர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அட்டூழியங்களை இஸ்ரேல் செய்து வருவதாக சர்வதேச மன்னிப்பு சபை இன்றைய நாளில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். காசாவில் மிகப்பெரிய மனித படுகொலையை நிகழ்த்தி வரக்கூடிய இஸ்ரேலிய அரசும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் மிக கொடூரமான வகையில் பாலஸ்தீன மக்களை அச்சுறுத்தக்கூடிய அல்லது பாலஸ்தீன மக்களினுடைய வாழ்வாதாரங்களையும் அவர்களுடைய குடியுரிமைகளையும் மீறக்கூடிய பல சம்பவங்களை செய்து வருகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய கோரமான தாக்குதலில் 21 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 48 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கும் சம நேரத்தில் மேற்கு கரையிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளிலும் நேற்று நள்ளிரவுக்கு பின்னர் புகுந்த இஸ்ரேலிய படைகள் தேடுதல் என்ற போர்வையில் பெரும் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு அங்கிருந்த குறிப்பாக 21 அப்பாவி பாலஸ்தீன மக்களை கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதில் 11 வயது நிரம்பி இருக்கக்கூடிய சிறுவன் என்று கூட சொல்ல முடியாது, ஒரு குழந்தை உட்பட அவனுடைய தாயாரையும் கைது செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை காசாவில் இருந்து வெளிவரக்கூடிய சுகாதார அமைச்சகமும் வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன கைதிகள் சங்கமும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு 11 வயது சிறுவன் கூட அவர்களுக்கு கமாஸ் சந்தேக நபர் என்று கைது செய்யும் அளவுக்குத்தான் இஸ்ரேலினுடைய போலீசும் இராணுவமும் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இன்று வரை 9360 பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை பாலஸ்தீன கைதிகள் சங்கம் விடுத்திருக்கின்றார்கள். இதில் ஆயிரக்கணக்கான கைதிகள் எந்தவித வழக்கும் பதிவு செய்யப்படாமல், எந்தவித விசாரணைக்கும் உட்படுத்தப்படாமல், நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படாமல் கொடூரமான சித்திரவதைகளை இஸ்ரேலிய சிறைக்கூடங்களில் அனுபவித்து வருகின்றார்கள் என்ற துயரமான செய்தியையும் மனித உரிமை அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதில் பலருக்கு சரியான உணவில்லை, சுகாதார வசதிகள் இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை, மிகச்சிறிய இடங்களில் அதிகளவான பாலஸ்தீனர்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் மேற்கு கரையிலும் காசாவிலும் மக்களை கொன்று கைது செய்து வரக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் சுகாதார கட்டமைப்பை அழித்தொழிக்கும் நடவடிக்கையையும் மிக பரவலாக அங்கே மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்பை இலக்கு வைத்து பல தாக்குதல்களை நடத்தி வந்த இஸ்ரேலிய அரசு படைகள் தற்பொழுது சுகாதார கட்டமைப்புகளை அளிக்கும் முகமாக பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஆம்புலன்ஸ் மற்றும் அவசரகால பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அவசரகால இயக்குநரகத்தினுடைய பணிப்பாளர் ஹேனியல் ஜாப்ராவி என்றிருக்கக்கூடிய அவசரகால ஆம்புலன்ஸ் வண்டிகள் முதலுதவி படைகளின் இயக்குநரை ட்ரோன் தாக்குதலினூடாக படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. டெய்ர் எல் பாலாவில் இருக்கக்கூடிய அல்-அக்ஷா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவின் இயக்குநரான அல் ஜாபாரியவே ட்ரோன் தாக்குதலூடாக இவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவினுடைய இயக்குனரை இவர்கள் இலக்கு வைத்து கொலை செய்திருப்பதனுடைய முக்கியமான நோக்கம் சுகாதார கட்டமைப்பை தகர்ப்பதற்கான நடவடிக்கைகள் அன்றி வேறில்லை என்பதை நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே ஆம்புலன்ஸ் வண்டிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், முதலுதவியாளர்களை கொலை செய்த இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய அவசர கால பணியகத்தின் இயக்குனரையே அந்த மருத்துவரை கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து காசாவின் தெற்கு ராஃபாவில் மிக கடுமையான சண்டை இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அல்கசாம் படைப்பிரிவினருக்கும் இடையே இடம்பெற்றிருக்கின்றது. மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டையின் பின்னர் இஸ்ரேலிய இராணுவத்தினரின் வாகன தொடரணியை இலக்கி வைத்து வழிகாட்டப்பட்ட ATGMS துல்லியமான ஏவுகணைகளை கொண்டு அல்கசாம் படைப்பிரிவு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ ட்ரக்குகளும் இஸ்ரேலிய இராணுவ டேங்கிகளும் வெடித்து சிதறி பற்றி எரியக்கூடிய காட்சிகளை அல்கசாம் படைப்பிரிவு இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை பயன்படுத்தாத மிக துல்லியமான ATMS வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை ஹமாஸ் பயன்படுத்தியிருப்பதாக போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது கிஸ்புல்லா, ஈரான் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதங்களை தற்பொழுது ஹமாஸின் கைகளுக்கும் இது கிடைத்திருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் முக்கியமாக வெளியிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தெற்கு ரஃபாவில் இந்த ATMS ஏவுகணைகளை ஹமாஸ் களமிறக்கி இருப்பதனூடாக மிகப்பெரிய அழிவு இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து ரஃபாவில், கிழக்கு ரஃபாவில் இஸ்ரேலிய படையினருக்கும் அல்குட்ஸ் படைப்பிரிவினருக்கும் இடையே மிகப்பெரிய சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவினரும் இஸ்ரேலிய இராணுவத்தின் 159வது படைப்பிரிவுக்கும் இடையே நேரடியான துப்பாக்கி சண்டைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் தங்களுடைய ஸ்னைப்பர் படையணியினூடாக இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதுடன் மோட்டார் குண்டுகளூடாகவும் கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவுடனான மோதல் குறித்து இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மெட்டலா பகுதி, கிரியாத் சாம்னா போன்ற பகுதியின் மேஜர்கள் இன்றைய நாளில் தெரிவிக்கையில், இஸ்ரேல் அரசும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் எங்களை கைவிட்டு விட்டார்கள், ஏனெனில் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்திருக்கின்றன. பாலிஸ்டிக் மிசைல் ட்ரோன்கள் கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. லட்சக்கணக்கான மக்கள் குடிபெயர்ந்து வெளியேறிவிட்டார்கள். தற்பொழுது வடக்கு இஸ்ரேல் முழுமைக்கும் கிஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பித்த பின்னரும் இவர்கள் கிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு தரை தாக்குதல் நடவடிக்கையை ஆரம்பிக்காமல் இருப்பது நிச்சயமாக வடக்கு இஸ்ரேலை இவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று என்ன தோன்றுகின்றது.
ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை கண்டு இவர்கள் அஞ்சி இருக்கின்றார்களா அல்லது இவர்கள் அச்சப்படுகின்ற அளவுக்கு ஹிஸ்புல்லாவிடம் ஆயுத பலம் இருக்கின்றதா என்ற கோணத்தில் இஸ்ரேலிய பத்திரிகைகளே செய்திகளை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் மெட்டுலா பகுதியினுடைய கவுன்சிலர் மற்றும் கிரியாசோம்னாவினுடைய நகரத்தினுடைய மேஜர் இன்றைய நாளில் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் நான் ஸ்டாப் என்று சொல்லக்கூடிய தொடர்ச்சியாக சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் அச்சம் காரணமாக நேற்றைய தினமும் தொடர்ச்சியான சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதன் பின்னர் இன்றைய நாளிலும் மிகப்பெரிய அளவிலான சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலன் அமெரிக்க குடியரசுக் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களையும் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகளையும் இராணுவ அதிகாரிகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார் என்ற ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக காசாவில் இடம்பெற்று வரக்கூடிய போர், ராஃபாவில் இடம்பெற்று வரக்கூடிய சண்டை என்பவற்றுக்கு அப்பால் லெபனான் முனையில் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய கிஸ்புல்லாக்கள் கிஸ்புல்லாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவிடமிருந்து அதிகளவான இராணுவ உதவிகளையும் ஆயுதங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் கெலண்ட் அமெரிக்காவுக்கு பயணம் செய்திருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. காசாவில் இனப்படுகொலை செய்வதற்கு எங்களுக்கு எவ்வாறு தங்குதடையின்றி ஆதரவை வழங்கினீர்களோ அதே போன்று லெபனானுக்குள்ளும் ஒரு இனப்படுகொலையை நடத்துவதற்கு எங்களுக்கு ஆதரவை வழங்குங்கள் என்பதை போல லெபனான் தாக்குதலுக்கான ஆதரவை கெலன் கோரியிருக்கின்றார் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவில் இருந்து சாதகமான அமெரிக்க பத்திரிகைகளும் மேற்குலக ஊடகங்களும் இது குறித்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கிஸ்புல்லாவுடனான போரில் முழு அளவில் பங்களிப்பார்கள் என்று பல விடயங்களை சொல்லி இருந்தாலும் கூட கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் முழுமையான ஆதரவை கொடுப்பதான செய்திகள் அமெரிக்காவிடமிருந்து வெளியாகவில்லை என்பது இங்கே முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய சென்ட்கம்மை மேற்கோள் காட்டி அமெரிக்க இராணுவத்தினுடைய உயர்மட்ட தளபதி ஒருவர் ஜெனரல் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். கிஸ்புல்லாவுடனான தாக்குதல் ஒரு கட்டத்திற்கு மேலாக சென்றால் ஈரான் நிச்சயமாக கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக களமிறங்கும். ஈரான் களமிறங்கினால் இந்த போர்க்களத்தை இஸ்ரேலால் சமாளிப்பது மிகப்பெரிய கடினமான ஒரு நிலை ஏற்படும். எனவே கிஸ்புல்லாவுடனான படையெடுப்பு குறித்து இஸ்ரேல் பல தடவைகள் சிந்திக்க வேண்டும் என அமெரிக்கா சற்று பின்னகர்வதை போன்ற அறிவிப்பை பென்டகனில் இருக்கக்கூடிய அமெரிக்க உயர்மட்ட ஜெனரல் தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்தி முக்கியமாக இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாவினுடைய பலம் கடந்த காலங்களை விட கணிசமாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும், ஹிஸ்புல்லாவிடம் ஈரானில் இருந்து அதிகளவான ஆயுதங்கள், நவீன ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள் கொண்டு வரப்பட்டதான தகவல்களை ஏற்கனவே CIA வெளியிட்ட சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவுடனான தாக்குதலில் உடனடியாக களத்திற்கு செல்ல வேண்டாம் என்பதை போன்ற ஒரு எச்சரிக்கையை மீண்டும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர், கொள்கை தலைவர் ஜோசப் பெரல் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் லெபனான் இஸ்ரேல் முனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றத்தினூடாக கவலை அடைந்திருக்கின்றார்கள். லெபனான் இஸ்ரேலுடன் ஒரு போர் ஏற்பட்டால் இது லெபனானுடன் மட்டும் நின்று விடாது, சிரியா, ஈராக், ஏமன் என்று ஒரு மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு மிக பரந்த போராக மாறிவிடும் என்பதால் இந்த போர் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இது முழு மத்திய கிழக்கு பிராந்தியத்தையும் ஒரு கொதிநிலைக்கு உட்படுத்திவிடும் என ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவரும் ஒரு எச்சரிக்கையை விடுத்து அனைத்து நாடுகளும் இதற்கு சமாதான முன்னெடுப்பை மேற்கொள்வதற்கு உதவ வேண்டும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலுடனான லெபனானின் போர் ஆரம்பிப்பதற்கு முன்னர் பெய்ரூட் விமான நிலையத்தில் ஹிஸ்புல்லாக்களுக்காக ஈரானிய ஆயுதங்கள் வந்து குவிக்கப்பட்டிருப்பதாக பிரிட்டனினுடைய முக்கியமான செய்தி சேனல் டெலிகிராம் செய்தி பதிப்பில் ஒரு செய்தியை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். ஹிஸ்புல்லாவுக்கான ஆயுதங்கள் பெய்ரூட் விமான நிலையத்தில் ஈரானில் இருந்து வந்து குவிந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியான சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா இன்றைய ஒரு தினத்தில் இந்த அறிக்கை ஒரு கேலிக்குரிய ஒரு அறிவிப்பாக இருக்கின்றது. வேண்டுமென்றால் நீங்கள் பெய்ரூட் விமான நிலையத்திற்கு ஊடகவியலாளர்களையும் நிபுணர்களையும் பொதுவான அதிகாரிகளையும் கொண்டு வந்து பெய்ரூட் விமான நிலையத்தை முழுமையாக சோதனை செய்து பாருங்கள். பெய்ரூட் விமான நிலையம் முழுவதையும் சுற்றி பாருங்கள். ஹிஸ்புல்லாவுக்கான ஆயுதங்கள் பெய்ரூட் விமான நிலையத்தில் குவிந்திருப்பதை போன்ற ஒரு பொய்யான செய்தியை எதற்காக பரப்புரை செய்கின்றார்கள் என ஹிஸ்புல்லா கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இது ஹிஸ்புல்லாவின் கேள்வி நியாயமானது. எனில் ஹிஸ்புல்லாவுக்கான ஈரானிய ஆயுதங்கள் அதிகமாக சிரியா வழியாக, சிரியாவிலிருந்து லெபனானுக்கான பாதை வழியாக ட்ரக்குகள் கண்டெய்னர் மூலமாகவே அதிக அளவில் கொண்டு வரப்படுகின்றது. இவ்வாறு கொண்டு வரப்பட்ட ட்ரக்குகள் கூட அமெரிக்கா இஸ்ரேலினுடைய வான் தாக்குதலுக்கு கடந்த காலங்களில் இலக்காக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வான் தாக்குதல்களை கடந்தும் பல ஆயுதங்கள் ஈரானிலிருந்து ஹிஸ்புல்லா வசம் சென்றடைந்து விட்டன என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து காசாவுக்கு உதவிகளை எடுத்து சென்ற காசா உதவி தொடரணியில் சென்ற ட்ரக்குகள் விபத்துக்குள்ளானதில் 2 ஜோர்டானிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 2 ஜோர்டான் இராணுவத்தினர் உயிரிழந்தார்கள் என்ற செய்தியை ஜோர்டானிய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருப்பதுடன் 2 ஜோர்டான் இராணுவத்தினர் மேலும் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சந்துரு. வணக்கம்.